பிஸ்மில்லா. இந்த 100 டேஸ் கேம்பெயினில் 12வது நாள் அஞ்சாவது வீடியோ, தேதி 28/4/25. இன்றைய டாபிக் வந்து தற்சார்பு வாழ்க்கை. நேற்று ரெண்டு நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். முதல் நண்பர் தேனி சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் வந்து வாழ்க்கையில் அலைஞ்சு பார்க்குறேன், என்னுடைய சுய தேவைகள் நிறைவேற மாட்டேங்குதுன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். இரண்டாவது நபர் சென்னை சேர்ந்தவர், நார்த் இந்தியாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய தேவை என்னன்னா, அவருடைய கற்பனை, என்னுடைய ரிட்டையர்ட் ஸ்டேஜில் ஒரு மலை உச்சியில் ஒரு 25 சென்டில் ஒரு சின்ன வீடை கிட்ட ஆழ்ந்த அமைதியாக வாழணும்பா. அதனால சென்னையிலலாம் இப்போ நான் வந்து அந்த சூழல் இல்லை, அதனால் எனக்கு ஒரு இடம் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறார். என்ன விஷயம்னா, இந்த தற்சார்பு வாழ்க்கை அப்படின்னா முதல் நண்பருக்கு என்னுடைய அறிவுரை, ஒரு 5 ஏக்கர் நிலத்தை பாருங்க, 10ஆ பிரித்தோம்னா 50 சென்ட் வரும். என்னதான் பாதையெல்லாம் போனாலும் கூட 40 சென்ட் வரும். இந்த இரண்டாவது கேஸ் இருக்குல்ல, இது போன்ற ஆட்கள் அல்லது உங்களைப் போல என்னடா செய்வோம் அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களை, மீதி இருக்கக்கூடிய அந்த 9 நண்பர்களை தேடுங்க, கண்டிப்பாக கிடைப்பாங்க. அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தற்சார்பு வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு தேவை என்ன? உணவு, உடை, இருப்பிடம். இன்னைக்கு காலையில் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஒன் ஸ்டார் ரெவல்யூஷன்னு உலகம் பூரா பேசப்பட்ட ஒரு ஜாப்பனீஸ் நியூமராலஜி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதனுக்கு 25 சென்ட் தண்ணியோடு இருந்தால் quarter acre farmer, அவன் 4 சக்கர வாகனத்தில் போயிட்டு அவன் வாழ்க்கையை திருப்தியாக வாழ முடியும்னு சொல்கிறார். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை. அந்த தற்சார்பு வாழ்க்கையில் 4 பிரின்சிபல் இருக்குது. ஒன்று உரிமை, உறவு, உற்பத்தி, வணிகம். உரிமைங்கிறது அந்த நிலம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கணும், லைஃப் லாங் அதுலேயே வாழணும். உறவுங்கிறது வந்து இயற்கையோட உறவு இருக்கணும், தன்னை சார்ந்த சமூகத்திலையும் உறவு இருக்கணும். நான் உற்பத்தி பண்ணுங்க. நான்காவது விஷயந்தான் இந்த வணிகம். அதனால் அந்த நண்பருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, 10 ஏக்கரை பாருங்கள், 10ஆ பிரிங்க, அதில் உங்கள் வாழ்க்கையை செட் பண்ணிக்கங்க.